முருங்கைக்கீரையை வச்சுட்டு நிற்கிறாங்களே அப்படின்ட்டு எல்லாரும் பயந்துடாதீங்க. இந்த முருங்கைக்கீரையை வச்சுட்டு என்னென்ன உணவுகள்லாம் நல்லா சத்தாக நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இதில் ஒரு அருமையான ஒரு முருங்கைக்கீரை பொடி செஞ்சு வச்சிட்டோம்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் நம்ம இட்லி மாவில் கலந்து தோசையாக ஊற்றலாம். இந்த பொடி ஒன்று வச்சு நம்ம சட்னியும் அரைக்கலாம், சூப்பு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பல டிப்ஸுகளோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஹெல்த்தியான பொடி எப்படி அரைக்கலான்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி ingredients தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷானது. கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம உருவிட்டு அலசணும் அப்படின்னோம்னா இது காயறது லேட்டாகும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கீரையை வாங்கிட்டு வந்த உடனே நல்லா தனித்தனியாக அந்த மாதிரி உதறிடணும். எதுக்காக உதறணும் அப்படின்னா, இதில் பூச்சி ஏதாவது இருந்தால் கீழே விழுந்துரும், வெள்ளை கலரில் வண்டு இருக்கும். அதனால் இதை நல்லா உதறிடணும் இந்த மாதிரி. இப்போ நல்லா இதை முழுசாகவே நம்ம இதை வந்து கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கீரை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு முழுசாக இந்த மாதிரி வாஷ் பண்ணாலே போதும். முழுசாக கழுவும் போது என்ன ஆகும், இதில் இருக்க மண் பூச்சி எல்லாமே வந்துடும். மறுபடியும் இதை நல்லா உதறிடலாம். பாருங்கள், அலசின கீரை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் வந்து மண்ணு கிண்ணு எதுவும் இருக்காது. சீக்கிரமாக இது நல்லா காஞ்சிரும், உருவறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உதறிட்டு பாருங்கள், இதில் தண்ணி எதுவுமே இல்லை. பாருங்கள், நம்ம கழுவணுமா அப்படின்றது நமக்கே டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு தண்ணி எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உருவும் போது இப்படி உருவிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன அந்த தண்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல. இது எல்லாமே சத்து தான். பாருங்கள், இப்போ கீரை எல்லாமே நல்லா உருவி எடுத்து வச்சுட்டோம். இதில் இருக்க ஈரத்தன்மையும் பாருங்கள் இல்லை. நம்ம அந்த மாதிரி கழுவுனோம்னா நமக்கு அந்த ஈரத்தன்மையும் இருக்காது.
இந்த மாதிரி துணியில் போட்டுட்டு நல்லா நிழல்லையே காய வைங்க. ஒரு நாள் இது நல்லா காஞ்சா போதும், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். பாருங்க, எனக்கு இந்த கீரை வந்து இந்த மொறுமொறு தன்மை வர்றதுக்கு 2 நாள் ஆச்சு. ஏன்னா நம்ம நிழல்லையே காய வச்சோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நான் உருவி வச்ச கீரையும் நான் மீதி இருக்க கீரையும் உருவுனதில் காய வச்சோன்னா நமக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த கீரையை வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான பொடியும் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த பொடியை வச்சுட்டு எப்படி சூப்பு வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். இதுலேயே தோசை ஊற்றி பார்க்கலாம், இதுலேயே வந்து ரசமும் வைக்கலாம், இதுலேயே சாம்பாரும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னியும் அரைக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு எடுத்து இன்றைக்கி செய்ய போகிறேன். உங்களுக்கு பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுக்க போகிறேன். இதை வந்து கருக வெட்டுறாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 காஞ்ச மிளகாய் மட்டும் போடுவோம். இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துடலாம். நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அந்த உப்பு காரம் மட்டும் உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்னென்ன பண்ணலாம், நான் எந்த கப்பில் நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்லேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், முருங்கைக்கீரையை 4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த சூட்டுலேயே நம்ம வந்து இதை வறுத்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இதை போட்டு வறுத்துடலாம். முருங்கைக்கீரையை போட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதோட சத்தெல்லாம் போயிடும். அதனால் லேசாக மட்டும் ஒரு நிமிஷம் நல்லா இதில் இந்த சூட்லேயே பெரட்டி விடலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு நல்லா கேட்குது பாருங்கள். ஏற்கனவே நல்லா காஞ்சிருச்சு. இதுலேயே இதையும் போட்டு நல்லா வறுக்கும் போது என்ன ஆகுது, நமக்கு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு போட்டு ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்சிலேயே போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம்.
சூப்பரான முருங்கைக்கீரை பொடி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். இந்த பொடியிலேயே நம்ம சூப்பும் வச்சு குடிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுலேயே சட்னியும் நம்ம ரெடி பண்ணிடலாம். முருங்கைக்கீரை சூப்பு வைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போடுங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போடுங்க. வேறு எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 பல்லு பூண்டையும் போட்டுக்குவோம். இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து சூப்பு செய்யறதுனால இது வந்து நம்ம ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க, தலைமுடி கொட்டுது அப்படின்றவங்க இதை நம்ம டெய்லி நம்ம வந்து இந்த மாதிரி சூப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியை போட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். காஃபி டீக்கு பதில் இந்த சூப்பே குடிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்துக்கெல்லாம் தகுந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதில் கால் தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருக்க, அதாவது பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்க முருங்கைக்கீரை பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் நம்ம முருங்கைக்கீரை பொடிக்கு நம்ம 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த முருங்கைக்கீரையை போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம மிளகு ஜீரகம் எதுவுமே பொடி பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த முருங்கைக்கீரை பொடி மட்டுமே போதும். நல்லா இனிமேல் முருங்கைக்கீரையை நம்ம தேடி போகணும்னு இல்லை, ஒரு நாள் தேடி போய் நம்ம பொடி எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சத்தான சூப்பு, சத்தான பொடி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிடலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணியிருந்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வளர்ந்த பெரியவங்களுக்கு எல்லாருமே இதே மாதிரி ஒரு பொடியை செஞ்சுட்டு அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. வேணானே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.